சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது 2 வருடத்தில் இஸ்ரேல் இருக்காது, டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்குள் 20 கிலோமீட்டர் ஊடுருவிய ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம். இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் கைதிகளை பாதுகாக்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஐநா அரசு சாரா அமைப்புகள். ஐக்கிய நாடுகள் சபையால் நடத்தப்படும் பள்ளி மீதான தாக்குதலுக்கு ஜோர்டான் கண்டனம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டால் 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் என்ற நாடு இருக்காது என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் வேட்பாளர்களிடையேயான நேரடி விவாதம் நடைபெற்றது. இதில் இரு தரப்பினரும் மாறி மாறி கடும் தாக்குதல் தொடுத்தனர். இதில் டொனால்ட் ட்ரம்ப் பேசியதாவது: இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேசிய போது அந்த கூட்டத்தில் கமலா ஹாரிஸ் கலந்து கொள்ளவில்லை. நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் காசா போரே நடைபெற்றிருக்காது. நான் அதிபராக இருந்தபோது ஈரான் துவண்டு போகிறது, ஹமாஸுக்கு கொடுக்க அப்போது ஈரானிடம் பணம் இருக்கவில்லை, வழங்கவும் அவர்களிடம் பணம் இருக்கவில்லை. இது தவிர இன்னும் 28 அமைப்புகளுக்கு ஈரான் தற்போது நிதியளித்து வருகிறது. இது இவ்வாறு தொடர்ந்தால் உலக அரசியலே மாறிவிடும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்து பேசிய கமலா ஹாரிஸ், இஸ்ரேலுக்கு தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளும் உரிமை உள்ளது. அந்த நிலைப்பாட்டை நான் தொடர்ந்து ஆதரிப்பேன். அதே நேரம் ஏராளமான குழந்தைகள், பெண்கள் என பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். எனவே நான் போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகிறேன். நிச்சயம் போர் நிறுத்தப்பட வேண்டும் என கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் ஒன்று இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் புகுந்து 20 கிலோமீட்டர் பயணித்து இஸ்ரேல் ராணுவத்தின் 91வது தலைமையக பகுதியை தாக்கி அழித்துள்ளது. அந்த தலைமையகம் மீது ஹிஸ்புல்லா நடத்தும் 3வது தாக்குதல் இதுவாகும். இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேலின் ஊடகங்கள், இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் 15 நிமிடங்கள் பயணித்து ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் பல ஏவுகணை தாக்குதல்களை முறியடித்து இலக்கை சென்றடைந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த இடைமறித்தல் தொழில்நுட்பங்களுக்காக இஸ்ரேல் அரசாங்கம் பல்லாயிரம் கோடி ரூபாய்களை செலவழித்து வரும் நிலையில் ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதலானது இஸ்ரேலை தோல்வி முகம் காண செய்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேபோல் செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலின் பல ராணுவ நிலைகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா பல்வேறு ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 3 நாட்களில் மட்டும் சுமார் 200 ராக்கெட்களை ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது வீசியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் இந்த தீவிர தாக்குதலுக்கு காரணம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதிகளை கொன்றமையும் காசா மீது நடத்தி வருகின்ற கொடூரமான தாக்குதலும் ஆகும். இதன்படி ஹிஸ்புல்லா நாளுக்கு நாள் தாக்குதலை அதிகரித்து வருவதன் மூலம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறன் முன்னேற்றமடைந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் கைதிகளை பாதுகாக்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐநா அரசு சாரா அமைப்புகள் தெரிவித்துள்ளன.
சேவ் the children, மனித உரிமைகள் கண்காணிப்பு மற்றும் ஆக்ஸ்பாம் உள்ளிட்ட 31 அமைப்புகளால் கையெழுத்திடப்பட்ட இந்த அறிக்கையானது இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் சுதந்திரம் பறிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க ஐநா உறுப்பு நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின்படி அனைத்து கைதிகள் மற்றும் பயண கைதிகளுக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு உடனடி மற்றும் தடையின்றி அணுகல் வழங்கப்பட வேண்டும் என்றும் காசாவில் எஞ்சியுள்ள கைதிகள் விடுவிக்க கோருவதும் இதில் அடங்கும் என்று அறிக்கை கூறியது. இஸ்ரேலிய இராணுவத்தால் தன்னிச்சையாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனிய குழந்தைகளை உடனடியாகவும் நிபந்தனையின்றியும் விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த அமைப்புகள் கோரியுள்ளன. பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் வன்முறை அடித்தல்கள் உட்பட இஸ்ரேலிய காவலில் உள்ள பலஸ்தீன சிறார்களின் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதற்கான உதாரணங்களை அந்த அறிக்கை மேற்கோளிட்டுள்ளது. எந்தவொரு குழந்தையும் இராணுவ நீதிமன்றத்தையோ அல்லது விரிவான நியாயமான விசாரணை உரிமைகள் மற்றும் அடிப்படை பாதுகாப்புகள் இல்லாத நீதிமன்றத்தினையோ தொடர்பு கொள்ளக்கூடாது, எந்த குழந்தையும் கடத்தப்படக்கூடாது என்று அந்த குழுக்கள் தெரிவித்தன. அக்டோபர் 7 முதல் மேற்கு கரையில் மட்டும் சுமார் 10,000 பேரை குறைந்தது 650 குழந்தைகள் உட்பட இஸ்ரேலிய ராணுவம் தடுத்து வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. UNRWA ஊழியர்கள் கொடிய இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிறகும் பின்வாங்க மாட்டார்கள் என்று UNRWA அதிகாரி கூறியுள்ளார். பள்ளியொன்றின் மீதான தாக்குதலில் ஏஜென்சியின் 6 ஊழியர்கள் கொல்லப்பட்டதன் பின் காசா மீதான இஸ்ரேலின் போர் முற்றிலும் அடித்தளமற்ற ஒன்று என்று வாஷிங்டன் டிசியில் உள்ள UNRWA அதிகாரி வில்லியம் டீரே கூறினார். இந்த 6 ஊழியர்களின் இறப்பானது காசா மோதலில் UNRWA ஊழியர்களிடையே இறந்தவர்களின் எண்ணிக்கையை 220ஆக கொண்டு வருகிறது. இது ஐக்கிய நாடுகளின் வரலாற்றில் இதுவரை இல்லாத அதிகபட்சமாகும் என்று டீரே அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். இவ்வாறான இழப்புகளை சந்தித்த போதும் எமது ஊழியர்கள் காசா மக்களுக்கு சேவை வழங்குவதில் பின்வாங்கப் போவதில்லை, அவர்கள் தங்கள் வேலைகளை செய்வதை நிறுத்தப் போவதில்லை என்று UNRWA அதிகாரி வில்லியம் டீரே மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையால் நடத்தப்படும் பள்ளி மீதான தாக்குதலை ஜோர்டான் கண்டிக்கிறது என தெரிவித்துள்ளது. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் மத்திய காசாவில் உள்ள ஐநாவால் இயக்கப்படும் அல் ஜவுனி பள்ளியின் மீது இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதில் 6 ஐநா ஊழியர்கள் உட்பட குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்டனர். சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை இஸ்ரேல் தொடர்ந்து மீறுவது ஒரு வலுவான மற்றும் தீர்க்கமான சர்வதேச நிலைப்பாட்டை இல்லாததன் விளைவாகும். இவ்வாறு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் சுஃபியான் குடாவுக்கு ஒரு அறிக்கை கூறுகிறது. பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை தடுக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக ஐநா குறித்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
இதன் தொடர்ச்சியாக காசா மீதான இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் போருக்கு நிதியளிப்பதை நிறுத்துமாறு அமெரிக்க அரசாங்கத்தை ஜனநாயக கட்சியின் செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த வாரம் 19 பேர் கொல்லப்பட்டனர். காசாவில் மனிதாபிமான மண்டலத்தில் நடந்த வேலை நிறுத்தத்தில் ஏராளமானோர் காயமடைந்தனர். மேற்கு கரையில் அமெரிக்கர் ஒருவர் தலையில் சுடப்பட்டார். இப்போது மற்றொரு பகுதியில் வெடிகுண்டு வீசி 6 ஐநா உதவி ஊழியர்கள் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டனர் என்று அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். போதும் போதும் நெதன்யாகுவின் போர் இயந்திரத்திற்கு இனி கொடுப்பதற்கு பணம் இல்லை என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.